கிழங்கை நம்ம பாதுகாக்கிறது கொஞ்சம் முக்கியமானதாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம ஆதி காலத்தில் முக்கியமானது கிழங்கை தான் நம்ம உணவாக எடுத்துருந்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது நம்ம ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம கொடுக்கக்கூடிய முக்கிய உணவில் ஒரு கிழங்கு ஒன்று இருக்குது. அதாவது 6 மாதத்துக்கு அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 2 கிழங்கு வந்து நம்ம உறுதுணையாக முன்னாடி இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கையில் ஒன்று கட்டுவாங்க. இப்போ யாரும் கட்டுறது கிடையாது, சும்மா அது மூட நம்பிக்கைன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அது வந்து என்ன அப்படின்னா வசம்பு, அதாவது அது பேரே வந்து பிள்ளை வளர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு கிழங்கு. அதுவும் ஒரு கிழங்கு தான். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து செரிமான பிரச்சனையை போக்கி கொடுக்கும். அதாவது ஒரு செரிமானம் ஆகலை அப்படின்னா அந்த குழந்தைய கையில் கட்டும்போது வாயில் வைக்கும்போது அந்த வந்து ஜீரணம் ஆகிறதுக்கூடிய அந்த வேலையை வந்து அந்த வசம்பு பார்க்கும். அடுத்து அதிகமாக ஜீரணம் ஆயிடுச்சு அப்படின்னாலுமே இந்த கூகை கிழங்கு அருட் அந்த கிழங்கு வந்து தான் அந்த கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. அதாவது பேதி ஆச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. அடுத்து 6 மாதத்துக்கு அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் மாவாக கொடுக்கக்கூடிய எல்லா கிழங்குமே ஓரளவுக்கு இப்போ குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க.